எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நாம் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, ஒரு சுவையான தட்டைப்பயிர் சாப்பாடு எப்படி செய்கிறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு சாப்பாடு செய்கிறதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் கொஞ்சமாக சின்ன வெங்காயம், இஞ்சி, பூண்டு, அப்புறம் பட்டை, கிராம்பு, சோம்பு, இது கூடவே ஒரு பச்சை மிளகாயும் ஒரு வரமிளகாயும் சேர்த்துருக்கேங்க. இது எல்லாத்தையும் நல்லா அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ ஒரு குக்கரில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கலாங்க. கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற பெரிய வெங்காயம் சேர்த்து நல்லா வெங்காயம் வணங்கினதுக்கப்புறம் இந்த அரைச்சி வச்சுருக்கிற சின்ன வெங்காயம், இஞ்சி, பூண்டு இருக்கு இல்லைங்களா, அந்த பேஸ்ட்டையும் இதோட சேர்த்துக்கலாங்க. ஒரு 3 தக்காளி மட்டும் எடுத்துருக்குங்க, சின்ன சைஸ் தக்காளி. இதையும் வந்து அரைச்சி அது கூடவே சேர்த்துக்கலாம். இப்போ இந்த தக்காளியெல்லாம் நல்லா வணங்கிடணுங்க. இது கூடவே கொஞ்சமாக மஞ்சள் பொடியும் சாப்பாட்டுக்கு தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கலாங்க. இப்போ இந்த தக்காளியெல்லாம் வணங்கி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரணுங்க. இந்த தட்டைப்பயிறு பார்த்தீங்கன்னா நைட்டே ஊற போட்டுட்டேங்க. இந்த மாதிரி ஊற போட்டு சாப்பாடு செய்கிறப்போ நம்ம தனியாக வந்து தட்டைப்பயிரை வேக வைக்க வேண்டியது இல்லைங்க, அரிசியோடவே நம்ம சேர்த்துக்கலாம். பாருங்கள், நல்லா ஊறிடுச்சு. இப்போ எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் கொஞ்சமாக சாம்பார் பொடி மட்டும் சேர்த்துருக்குறேங்க. இது கூடவே நம்ம ஊற வச்சுருக்கிற தட்டைப்பயிரையும் இப்போ சேர்த்துக்கலாம். தட்டைப்பயிர் சேர்த்துட்டு ஒரு 5 நிமிஷம் மட்டும் மூடி போட்டு வச்சுக்கலாங்க. நான் இன்றைக்கி 2 டம்ளர் அரிசி எடுத்துருக்கேங்க. அரை மணி நேரம் பார்த்திங்கன்னா அரிசி ஊற போட்டு எடுத்து வச்சுருக்குறேங்க. இதுக்கு ஒரு 4 டம்ளர் தண்ணி சரியாக இருக்குங்க. இப்போ இந்த அரிசியும் இது கூட சேர்த்துக்கலாம். தண்ணி வந்து நல்லா கொதிக்கட்டுங்க. கொதிச்சதுக்கப்புறம் நம்ம மூடி போட்டு ஒரு 2 விசில் மட்டும் வச்சுக்கலாங்க. பாருங்கள், தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ உப்பு காரமெல்லாம் செக் பண்ணிவிட்டு மூடி போட்டு வச்சுக்கலாங்க. லாஸ்ட்டாக கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் மேலே சேர்த்துக்குங்க. தேங்காய் எண்ணெய் சேர்த்தோம்னா நல்லா சாப்பாடு வந்து வாசமாக இருக்குங்க. இப்போ 2 விசில் வச்சு எடுத்தாச்சுங்க. நம்மளோட தட்டைப்பயிர் சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். சாப்பாடு நல்லா உதிரி உதிரியாக நல்லா வந்திருக்குங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி.